எனது பெயர் ஆர் ராஜசேகரன். நான் வந்து இப்பொழுது மத்திய பாதுகாப்புத் துறையில் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் குவாலிட்டி அஷூரன்ஸ் சயின்டிஃபிக் ஆஃபீஸராக இப்போ இருக்கிறேன். இது வந்து மகாராஷ்டிரா பூனேயில் நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மக்களின் முதல்வர் அப்படின்னு இந்த திட்டத்தை வந்து நான் வந்து ஆன்லைன் மூலமாக பார்த்து இந்த டேட்டில் நடக்குது. இப்போ நான் என்னோடய சொந்த ஊர் எல்லாமே இங்கே ஈரோடு கேஎஸ் நகர் தான். இந்த 39வது வார்டில் இந்த மகேஸ்வரி பவன் இந்த இதில் இந்த முகாம் நடக்குதுன்னு சொல்லி நான் ஆன்லைனில் கேள்விப்பட்டு உடனே அன்றைக்கே நான் வந்து இது விமானத்தில் புக் பண்ணிவிட்டு இமீடியட்டாக வந்துட்டேன் இந்த திட்டத்துக்காக. நேற்று தான் வந்தேன். இன்றைக்கி காலையில் கரெக்டாக 9:30 மணிக்கு இது முகாம் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு 3 கோரிக்கை இருந்துச்சு. ஒன்று வந்து சொத்து வரி பெயர் மாற்றம், அப்புறம் இபி நேம் ட்ரான்ஸ்ஃபர், அதுக்கப்புறம் பட்டா பெயர் மாறுதல். இதில் வந்து 3 அப்ளிகேஷனும் நான் வந்து இவங்க ப்ராசஸ் படி இது எல்லாமே ஒரே ரூஃபில் இருக்குது. அதுதான் இந்த முகாமில் ஒரு முக்கியமான சிறப்பம்சம். என்னென்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நகராட்சி இதுவும் இங்கே இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது, மற்றபடி போலீஸு, உங்களுக்கு என்ன சேவைகள் வேணுமோ அத்தனையும் இது இங்கேயே ஒரே ரூஃபில் கிடைக்குது அப்படின்னு கேள்விப்பட்டதுனால நான் இமீடியட்டாக கொண்டு வந்து இங்கே அப்ளிகேஷன் கொடுத்தேன் 3 இதுக்கும். அதில் வந்து எனக்கு உடனடியாக வித்தின் 1 hour தான் இருக்கும். அதுக்குள்ளார எனக்கு வந்து இந்த குடிநீர் அண்டு சொத்து வரி மாற்றம் இது வந்து உடனடியாக பண்ணி அப்போவே எனக்கு ஆணை கொடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து இபி பெயர் மாற்றம், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாஃப்ஸ், நகராட்சி ஸ்டாஃப்ஸு, இபி ஸ்டாஃபு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப துரிதமாக ஒர்க் பண்ணி எனக்கு வந்து இந்த பெயர் மாறுதல் வந்து உடனடியாக கொடுத்துட்டாங்க. இந்த பெயர் மாற்றத்துக்கான ஆணை இதுதான். இது வந்து நான் வந்து என்னுடைய இது நம்மளுடைய முதல்வராகட்டும், நம்மளுடைய மினிஸ்டர் முத்துசாமி ஐயாவாகட்டும், அவர் கையால் வாங்கினதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மக்களுடைய முதல்வர் இந்த ஸ்டாலின் வந்து இந்த மாதிரியான ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த மாதிரியான சிறந்த சிறந்த திட்டங்கள், மகளிர் உதவித்தொகையாகட்டும், இது எல்லாமே வந்து மக்களுக்கு உடனடியாக போய் சேர்றதுக்கு இந்த மாதிரி சிறப்பான திட்டங்கள் வந்து நமக்கு கொடுக்கறதுனால இது மக்களின் முதல்வர்னு சொல்றதை விட இவர் மக்களுக்கான முதல்வர்னு நம்ம சொல்லலாம். அதனால இந்த ஸ்டாலின் ஐயாவுக்கு எனக்கு மிக்க நன்றி.